ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக Muthuchinnu channel subscribe பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு first mid term exam start ஆகிடுச்சுங்க. அதனால் காலைல அஞ்சு மணிக்கு அவங்கள எழுப்பி விட்டாச்சுங்க. பால் ஆறே காலுக்கு தான் வரும். காப்பி வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க குடிச்சுக்குவாங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு ராகி கூழ் கலந்து கொடுத்துட்டா அவங்களும் குடிச்சுக்குவாங்க. இது பாப்பா தான் காஃபி ஆற்றிக்கிட்டு இருக்கா. காஃபி குடித்ததுக்கப்புறமா சாப்பாடுக்கு ரெடி பண்ணலான்ட்டு புளிக்கா புளிக்காய்ச்சல் வந்து காய்ச்சிட்ருக்கேங்க. சாப்பாடு வச்சுட்டேன். புளி சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் கலரி கொடுத்துக்கலான்ட்டுங்க. இப்போ புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு விசில் வந்துருச்சுங்க. முட்டைக்கோஸ் போட்டு குருமா வச்சுக்கலான்ட்டுங்க. அதுக்கு வந்து ஆம்லேட் பண்ணி தரேன்னேன். பாப்பா ரெண்டு பேரும் வேணான்ட்டாங்க. சரி, அதுக்கப்புறமா நம்ம வேணால் ஆம்லேட் மதியம் பண்ணிக்கலான்ட்டுங்க. இப்போ முட்டைக்கோஸ் குருமாவுக்கு வெங்காயம், தக்காளி, சோம்பு எல்லாம் போட்டு வணக்கி விட்டாங்க. கலர் கொஞ்சமாக ஊற வச்சு குருமாக்கு போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. முட்டைக்கோஸோட மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு வணக்கி விட்டு குருமாவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம்னா அது கொதிச்சிட்ருக்கும். புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரோஸ் பொடிச்சிட்டு வந்தா. ஏற்கனவே பத்து பூ பூத்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு பூ வந்து சாமிக்கு வச்சுருவோம். இது பாப்பா தலைக்கு வச்சுக்கமான்ட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. தேங்காய் கொஞ்சம் அரை மூடில் மிச்சம் இருந்ததுங்க. சர்க்கரையை போட்டு கொடுத்தா பாப்பா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ சாப்பாடு வந்து ஆற வச்சிட்டேன். தேவையான சாப்பாடு எடுத்து வச்சுட்டு டிஃபனுக்கு மட்டும் போட்டு கிளறி கொடுத்துக்கலான்ட்டுங்க ஆற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆற வச்சிட்டோம்னா பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு தலையை சீவி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே குருமா ரெடி ஆயிடுங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே தலையை சீவி விட்டேங்க. குருமா ரெ குருமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டு குருமா சாப்பிட்டாங்க. அப்பளம் பொடிச்சு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்சம் அப்பளமும் டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் காமிக்கிறாங்க வீடியோ. பாப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல் ரெடி ஆகிட்டு போயிட்டாங்க. அப்படியே மாமா வந்து ஸ்கூல் விட்டுட்டு வரப்போ சந்தைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே பாத்திரம்லாம் நான் எல்லாம் விளக்கி வச்சுடுவேன். துணிலாம் கொஞ்சம் இருந்ததுன்னா ஊற வச்சுருவாங்க. இந்த நார் பார்த்தீங்க தேங்காய் மட்டம் ஆனதெல்லாம் எடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தண்ணி காய வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு போய் போட்டு வந்துடுவேன். இப்போ இந்த நார் வந்து கொஞ்சமாக சாமி பாத்திரம்லாம் விளக்குறதுக்காக எடுத்து வச்சுருவாங்க. குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே மாமாவும் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்னா அது ஒரு வேலை முடிஞ்சிருங்க. இப்போ பாத்திரம்லாம் விளக்கி வச்சதெல்லாம் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் காஃபி காய்ச்சி காஃபி போட்டேன். பாத்திரத்தெல்லாம் எடுத்து கமுத்திடுவேங்க. வாங்க, இப்போ வந்து என்னோடய வேலை என்னன்னு பார்க்கலாம். இந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணிலாம் துவைச்சதுக்கப்புறமா என்னோடய வேலை என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அஞ்சரை மணிக்கு எழுந்துச்சு நான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருவேன். தாழ சுற்றிலாம் வச்சுருவேன். இப்போ இது வந்து மாமா சந்தைக்கு போயிட்டாங்கன்னா இந்த தறியெல்லாம் நிற்கிற தறியெல்லாம் நான் போட்டு விட்ருவாங்க. இது வந்து மாமா பார்த்துக்குவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி டேப் வந்து ஓடுங்க. தறி நின்றுச்சுன்னா ஒரு தார் தீர்ந்து நிற்கிற தறியெல்லாம் மட்டும் போட்டு விட்டுட்டு இடையில இந்த பாத்திரம் விளக்கி முடித்தோடனே துணிலாம் ஊற வச்சுட்டு இந்த நிற்கிற தறியெல்லாம் வந்து போட்டு விட்ருவாங்க. இந்த லைன் எல்லா தறியுமே ஓடுது. மாமா போகிறப்பே ஓடிட்டு தான் இருந்ததுங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு தறி நிற்கிது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தறி நிற்கிறதெல்லாம் போய் போட்டுட்டு வந்ததுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்குவேங்க. போய் துவைக்கிற வேலை இதெல்லாம் போய் பார்த்துக்குவேன். மாமா வந்து பார்த்துக்குவாங்க. இந்த ஒரு மணி நேரம் நின்னாலும் நமக்கு அந்த டைம் வேஸ்ட்டாக தறி நிற்கிறது நமக்கு கொஞ்சம் டேப்லாம் இறங்காது. பாருங்கள், அந்த லைனில் நிற்கிது பார்த்தீங்களா, அதெல்லாம் போய் போட்டு விட்ருவேன். இது வந்து நான் என்னோடய தறிங்க. நான் இந்த சமைக்கிறதுக்குள்ளே இந்த ரெண்டு மூணு தறி மாமா க சந்தைக்கு போகிறதுக்குள்ளே நின்றுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் போட்டு விட்ருவேன். இதோட தான் என்னோடய வேலை. சமையல்லாம் பாப்பாலாம் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு இடையில இந்த வேலை தான் என்னோடய வேலை. பாருங்கள், இந்த தார் தீர்ந்துருச்சு பார்த்தீங்களா. இது வந்து தார் தீர்ந்தாவே நின்றும். முழு தாளாக ஏறிச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டுருக்குங்க. நைட்டும் தறி ஓடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பெல்ட் பாருங்கள், இங்கேருந்து அந்த மாதிரி தறி ஓடுது பாருங்கள். இந்த சைடில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து கடைசி அங்கே அஞ்சு தறி, இது ஸ்டார்டிங்க. இந்த சைடு அஞ்சு, அந்த சைடு ஆறு போட்டிருக்கோம். இப்போ நம்ம உள்ளே வரும்போது இந்த சப்போஸ் புடவை கிடவை முந்தானி கிந்தானி விட்டோம்னா இதில் போய் மாட்டிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஆள் இல்லாத நேரத்தில். அதனால் நைட்டி இந்த மாதிரி சுடிதார் போட்டு தான் நம்ம வேலை செய்யணும். இந்த மாதிரிங்க மூணு மணி நேரம் இந்த பதினோரு தறிக்கு தாள் சுற்றுறதுக்கு. ஒய்டிங் தான் ஓட்டினாலுமே மூணு மணி நேரம். ரொம்ப வேகமாக ஓடுற மிஷினாக இருந்தால் ஒன்றரை மணி நேரத்தில் சுற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் அதெல்லாம் செட் ஆகாதுங்க. தறியை பார்த்துக்கிட்டே நான் தாள் சுற்றிக்க ஒரு மணி நேரம். கரெக்டாக அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே சுற்றி வச்சுட்டு சாப்பாடு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் மறுக்க பதினொன்று மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சுற்றி வச்சுக்குவேங்க. மூணு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் சுற்றிக்குவேன். அதுக்கப்புறமா நிற்கிற தறியெல்லாம் போட்டுட்டுக்குவேன். காஃபி குடிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. ஈவினிங் ரொட்டீன் நான் நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. அவ்வளோதாங்க. சின்ன சின்ன வேலையை இந்த மாதிரி நான் பார்த்துக்குவேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.